மருத்துவ குணங்கள் நிறைந்தது தாங்க இது. ஓகேங்க, இன்றைக்கி நம்ம வந்து இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். What are the nutritional facts of spiny gourd? பழுவக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மல்டி விட்டமின் வெஜிடபிள்னே சொல்லலாங்க இதை. இதில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து பல நோய்களை தடுக்க உதவுதுங்க. சரி, அப்படி என்ன தான் இருக்குது இந்த காயில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? புரோட்டீன், புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, மாவுச்சத்து இருக்குது, beta carotene, thiamine, riboflavin, vitamin A, vitamin C, calcium, zinc, copper, magnesium, sodium, இது மாதிரி எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டது தாங்க இந்த பழுவக்காய்.
ஓகேங்க, பழுவக்காயோட ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. What are the health benefits of spinygourd? Reduce blood sugar level, helps manage diabetes, means diabetic பேஷண்ட்ஸ்களுக்கு வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுதுங்க இது. Boost immune.